குண்டடத்தில் பெய்த கோடை மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த ருத்ராவதி பேரூராட்சிக்கு உட்பட்ட குண்டடம் பகுதியில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் சுட்டெரித்து வந்த இந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை திடீரென பெய்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். குண்டடம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான மேட்டுக்கடை, ருத்ராவதி, சூர்யா நல்லூர், வாரப்பாளையம், வேங்கைப்பாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அதே போன்று விவசாயிகள் தாங்கள் பயிர்களுக்கு போதிய தண்ணீரின்றி தவித்து வந்த இந்த நிலையில் கோடை மழை மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.